யாரே ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பாக்க வந்திருக்காங்க ஆனா ஒருத்தர் மட்டும் ரொம்ப அவசரப்படுறாரு யார் யாரோ எழுத்தாளரா வறுமையா இருப்பான இல்ல வணக்கம் சார் வாங்க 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 என் பேரு காசிராஜன் நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் ஓ நீங்க தான் எழுத்தாளரா என்ன விஷயமா என்ன பாக்க வந்தீங்க சார் இந்த இருட்டுல நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுதான் என்னுடைய வேலை இந்த சமுதாயத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடந்தே இருக்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தொல்லை கொடுக்குது கொஞ்சம் நிப்பாட்டு உன் மேட்டர்ல டோட்டலா பவர் கிட்ட இருக்க இருட்டுல பூரா பல்ப போட்டுனா வெளிச்சம் ஆயிரும்ல அப்புறம் இருட்டு வெளிச்சம் குழப்பற இல்ல சார் இருட்டு இருட்டா தான் வெளிச்சம் வெளிச்சமா தான் இருக்கணும் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றீங்க புரட்சிகரமா எழுதுங்கற ஒரு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்த கட்டில் சொர்க்கம்

நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் அப்படியா அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தம்பி இந்த புக்க அப்புறம் நான் ஃப்ரீயா வச்சுக்கலாமா தாராளமா வச்சுங்க சார் மாசம் மாசம் ஃப்ரீயா வேற அனுப்பி வைக்க பத்து புக்க அனுப்பிடுங்க ரொம்ப தேங்க்ஸ் தம்பி ரொம்ப தேங்க்ஸ் ஐயோ நான் என்ன செய்வேன் ஐயா அந்த இளமை கனவுகள் புஸ்தகத்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் குடுக்குறீங்களா போடா வழிய ஐயா உங்க பிறந்த நாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சொல்லின்னு பேர் வந்து நான் தெரிஞ்சு காசைப்படுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாயத்து சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தானே ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுறா ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

நிமிஷம் இது எந்த நாட்டுடைய மேப்பு குட் ஆன்சர் இப்ப இந்த டெல்லி எடுத்துக்கங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முழு அதிகாரமும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊபி மாபி காப்பி ராஜஸ்தான் பீகார் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புடிங்கிட்டு கடைசியில் ஒரு கொசுரை மட்டும் நம்மளுக்கு அனுப்புறாங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க தெல்மி ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்ற காரணம் டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல பாதத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் டீக்கு இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அனுமார் சஞ்சீவலை தூக்குன மாதிரி அப்படியே அலேக்க ஷிஃப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சுட்டோம்னா அவன் குடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதலாளர் நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்தில் இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இதை சொன்னா நம்மளை பைத்தியக்காரன்னு சொல்றாங்க சார் என்ன சூப்பர் சொல்லி உங்களை பார்க்கணும் வர போய் வர சொல்லு சார் மந்திரி சபை அமைச்சா போதும் மாலை கைமா வந்துருவான்

மல்கோத்ரா தெரியுமா மல்கோத்ரா தெரியாது எனக்கு தெரியும் கூட்டு வந்திருக்கீங்க அவருக்கு ஏகப்பட்ட தோல் அதுல ஒரு ஆம்பூர்ல இருக்கு காவிரி நீர்ல மாட்டிக்கிடுச்சு ஆம்பூர் பக்கம் காவிரி தண்ணியா வராது எப்படி வரும்

முடியாது முடியாதா முடியாது நல்லா பார்த்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்றேன் முடியாது பயமே இல்லையா நான் யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க நம்பர் ஏன் பயப்படுங்க முந்நூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிறது என்னோட சூட்கேஸோட லாட் நம்பர் ஏங்க எத்தனையோ நம்பர் இருக்கு அந்த முந்நூத்தி தான் வைக்கணுமா இல்லை சார் ரொம்ப ஃபேமஸான நம்பரு ஊர் ஊராக எங்க பார்த்தாலும் அதை பார்த்தா இருக்காங்க சார் வச்சேன் அது அந்த என்ன டெல்லியில சொல்றீங்களே

இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சி வச்சிருக்கா நோட்டு ஒரு பக்கம் அடிச்சிருந்தா அது செல்லாது யா ரெண்டு பக்கம் அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க அவன் ஒரு பக்கமா நோட்ட அடிக்கி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சி வச்சிருக்கேன்னு சொல்றோம் ஓஹோ அப்படியே சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒன்னு தானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒன்னு எனக்கு வந்துருச்சு ஒன்னு உங்களுக்கு ஏவல பண்ணு இல்ல அடிக்கிறீங்க அப்புறம் வேற ஒரு பார்ட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பேட்டை பக்கமே காவேரி கொண்டு வந்துறேன் சூப்பர் எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு நாளைக்கு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன போற மூதேவி எதுக்கு லீவு உங்க அம்மாவை பார்க்கணும் எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யாரா நீ யார் நீ ஒரு காம கொடுக்க அரசியல் பண்ணி படைக்கூடிய புரோகிரத்து கொண்டாந்து விட்டு

கலப்பணம் கலப்பணம் கலப்படம் எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் பாலுக்கும் தண்ணிக்கும் கலப்படம் எண்ணெய்க்கும் எண்ணெய்க்கும் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசி வைப்பேன் இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயில் ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்க நிலையத்துக்கு முன்னாடி வந்து தீ குடிக்கிறாங்களே ஒரு வீடு எரிஞ்சா அதை நாம போய் அணைக்கலாம் தனிப்பட்ட ஒருவன் கொள்கைக்காக தீப்பிடிச்சு எரிஞ்சா அதை நாம போய் கூடாது ஏன்னா அதுக்கு சட்டம் இடம் கொடுக்காது கூட்டி போயிட்டாங்க

தலைவனுக்காக துண்டு தீ குடிச்சு சாவா ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு மன்னனுடனே பெட்ரோலோடய அழைற பத்தியா நல்ல மனசுனா உனக்கு நல்ல தலைவா என்னப்பா தீ குடிங்க தலைவா சீக்கிரம் லைப் நான் பார்த்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா டேய் எவ்வளவு நாள் ஆனா தான் ஆசை ஆக வேண்டி தலைவா ஆமா சீக்கிரம் அவசர போனாதா நான் சாகிறத பத்தி எல்லாம் எவ்வளவு